இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது chicken upma. இந்த ரெசிபியை பண்ணுறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம்.
chicken upma செய்ய தேவையான பொருட்கள்: போன்லெஸ் சிக்கன் 100 கிராம், ரவை 1 கப், கேரட் சிறிதளவு, பீன்ஸ் சிறிதளவு, முந்திரி தேவையான அளவு, வெங்காயம் 1, பச்சை மிளகாய் 2, கருவேப்பிலை சிறிதளவு, இஞ்சி 1 துண்டு, பூண்டு 5 பல், மஞ்சள் பொடி 1/4 டீஸ்பூன், மிளகாய்த்தூள் 1 டீஸ்பூன், கடுகு 1/2 டீஸ்பூன், கொத்தமல்லி தழை சிறிதளவு, தேங்காய் பால் 1/2 கப், நெய் 2 டேபிள் ஸ்பூன், உப்பு தேவையான அளவு, எண்ணெய் தேவையான அளவு.
chicken upma பண்ணுறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தாச்சு. எப்படி பண்ணுறதுன்னு இப்போ பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா chicken upma பண்ணுறதுக்கு நம்ம வந்து சிக்கனை மேரினேட் பண்ண போகிறோம். இது மாதிரி நல்லா போன்லெஸ் சிக்கன் எடுத்துக்கோங்க. இதை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நல்லா இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக நறுக்கி ஆட் பண்ணிக்கோங்க. இதில் காரத்துக்கு தேவையான அளவுக்கு மிளகாய் தூள் ஆட் பண்ணுறோம். கொஞ்சமாக மஞ்சப்பொடி, தேவையான அளவுக்கு உப்பு, கொஞ்சம் இஞ்சி பூண்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம நல்லா நசுக்கி வச்சுருக்கோம், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். இதில் ஒரு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு நல்லா நம்ம இதை பெசரி விட்டுடலாம். இது ஒரு 10 மினிட்ஸ் நல்லா மேரினேட் ஆகட்டும், நம்ம வெயிட் பண்ணலாம். chicken upma பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சிக்கனை மேரினேட் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ அந்த சிக்கனை முதல்ல வந்து நம்ம ரெடி பண்ணிக்கலாம். அப்படியே நம்ம இந்த பேனில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துருக்கோம், அதில் ஆட் பண்ணிக்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் விட்டுருக்கேன். அடுத்ததாக இதில் கொஞ்சமாக வந்து நெய்யும் நம்ம சேர்த்துக்கலாம். இந்த எண்ணெயும் நெய்யும் செய்யும் போது இந்த ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும். நம்மக்கிட்ட இருக்க கேரட்டை ஆட் பண்ணிக்கலாம்.
வெங்காயம், நம்ம வச்சிருக்க பீன்ஸ், இது கூடவே கொஞ்சமாக வந்து இஞ்சி பூண்டு தட்டி வச்சிருக்கோம் இல்லைங்களா, இதையும் ஆட் பண்ணிக்கலாம். இதுலேயே நம்ம வந்து 2 பச்சை மிளகாய் கீரி வச்சிருக்கோம், இதையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாமே சேர்ந்து நமக்கு நல்லா வதங்கட்டும். ரொம்ப டேஸ்டியாக, ரொம்ப ஹெல்த்தியாக, ரொம்ப வந்து ஈஸியாக பண்ணக்கூடிய ஒரு ரெசிபி தான். யூஸ்வலாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து கிச்சடியில் தான் வந்து நம்ம இது மாதிரிலாம் சேர்ப்போம் கேரட் பீன்ஸ் எல்லாம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா உப்புமா தான் பண்ணுறோம். ஆனால் இருந்தாலுமே வந்து இதெல்லாம் சேர்த்து இது கூட சிக்கன் சேர்த்து செய்யும் போது ரொம்ப ஒரு டிஃப்ரெண்ட்டான ட்விஸ்ட்டாக இருக்கும். கேரட் பீன்ஸ் பச்சை மிளகாய் எல்லாமே பார்த்திங்கன்னா நமக்கு நல்லா வதங்கி வருது. இந்த ஸ்டேஜில் நம்மக்கிட்ட இருக்க முந்திரி பருப்பையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்மளுடைய கேரட்டு பீன்ஸு அதில் வந்து பார்த்திங்கன்னா முந்திரி பருப்பு எல்லாமே சேர்ந்து நல்லா நமக்கு கிறிஸ்பாக வதங்கி வருது. இப்போ ரவை பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு கப் எடுத்திருக்கோம். இந்த ஒரு கப் ரவையை இங்கே ஆட் பண்ணுறோம். நல்லா சிம் ஃபயரில் நமக்கு ரவை நல்லா வாசம் வெளியே வர அளவுக்கு நம்ம வந்து வறுப்படணும். அப்போ தான் பார்த்திங்கன்னா நமக்கு நல்லா வந்து அந்த டெக்ஸ்சர் கிடைக்கும் உதிரியாக. நம்ம கொஞ்சமாக இது கூடவே புதினாவும் ஆட் பண்ணிக்கலாம். அப்போ தான் அந்த ஃப்ளேவர் வந்து நமக்கு நல்லா உள்ளே இறங்கும். கொஞ்சம் கொத்தமல்லி இப்போ ஆட் பண்ணிக்கலாம். இந்த உப்புமாக்கு தேவையான அளவுக்கு நம்ம வந்து இதில் உப்பையும் இங்கேயே ஆட் பண்ணுறோம். இப்போ சிக்கன் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு பக்கம் நல்லா ரெடி ஆயிடுச்சு. இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை மட்டும் போட்டு அது சூடாக இருக்கும் போதே அதில் ரோஸ்ட் ஆகட்டும். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்ம ரவை நல்லா வறுபட்டுருச்சு. இதில் இப்போ தண்ணி ஆட் பண்ணிடலாம். 1க்கு 2 தண்ணி விட்டால் நமக்கு சரியாக இருக்கும். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து தண்ணி எடுத்திருக்கோம், சுடு தண்ணி. இது கூடவே நம்ம வச்சிருக்க தேங்காய் பாலையும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி இதில் இதில் ஆட் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ மூடி ஒரு 5 நிமிஷம் வச்சிடலாம். இப்போ சிக்கனும் பார்த்தீங்கன்னா ரெடி ஆயிடுச்சு. இதையும் ஆஃப் பண்ணி நம்ம ரெடி பண்ணிக்கலாம். நம்மளுடைய உப்புமா பார்த்தீங்கன்னா இப்போ நல்லா வெந்திருக்கும். ஒரு 5 மினிட்ஸ் ஆயிடுச்சு. நம்ம இப்போ ஓப்பன் பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், நல்லா வெந்து நமக்கு நல்லா உதிரியாக வந்துருச்சு. நீங்கள் தண்ணி கூட விடும் போது நமக்கு வந்து இந்த டெக்ஸ்டர் வராது. இந்த உப்புமாக்கு ரொம்ப நமக்கு வந்து குழையா இருந்தால் நமக்கு வந்து நல்லா இருக்காது. கொஞ்சம் இது மாதிரி உதிரியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ஸோ அதனால் நம்ம வந்து தண்ணி அளவை மட்டும் நம்ம கொஞ்சம் பார்த்து கரெக்டாக வைக்கணும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கொஞ்சம் சுடுதண்ணி ஊற்றினா தான் நமக்கு வந்து கொஞ்சம் மாதிரி உதிரியாக வரும். இல்லாட்டி நமக்கு வந்து அங்கங்கே கட்டி கட்டியாக ஆகிடும். இப்போ நம்ம வச்சுருக்க சிக்கனை இதில் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா சிக்கன் பார்த்தீங்கன்னா நமக்கு நல்லா ரோஸ்ட் ஆகிடுச்சு. இப்போ நம்ம இதில் ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கொத்தமல்லி தழை. இப்போ நம்மளோட chicken upma பார்த்தீங்கன்னா சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம உப்புமாவோட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சிக்கனை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா நமக்கு வந்து சேர்ந்துருச்சு. நம்ம ஆஃப் பண்ணியாச்சு. இதை நம்ம சர்வ் பண்ண போகிறோம். இப்போ நம்ம பண்ணிட்டு இருந்த chicken upma பார்த்தீங்கன்னா இப்போ சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. ஹெல்த்தியாக டேஸ்டியாக இந்த உப்புமாவை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா உப்புமா நிறைய பேருக்கு பிடிக்காது. ஆனால் இந்த உப்புமா சாப்பிட்டாங்க அப்படின்னா உப்புமா பிடிக்காதவங்க கூட திருப்பி ரிப்பீட்டடாக பண்ணி கேட்பாங்க. ஸோ நீங்களும் உங்கள் வீட்டில் உப்புமா பிடிக்காதவங்களுக்கு இந்த உப்புமா பண்ணி கொடுங்க. ஸோ கண்டிப்பாக என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. இதே மாதிரி ஒரு சூப்பரான ரெசிபியோட இன்னொரு செக்மெண்ட்டில் மீட் பண்ணலாம்.